வணக்கம் நான் காம்கேர் கே புவனேஸ்வரி காம்கேர் சாப்ட்வேர் என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர் அறம் வளர்ப்போம் என்பது ஒரு இது உலகிலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே ஆத்திச்சுடியில் அறம் ஒரு வரியிலும் திருக்குறளில் இரண்டு வரிகளிலும் நாளடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது அதுபோல அறம் வளர்ப்பம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் ஏஐ வடிவம் தான் இந்த வீடியோ தொகுப்பு இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் ஏஐ அவத்தார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன் உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறமளர்ப்போம் என்ற இந்த படைப்பு தான் உலகிலேயே முதல் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல் சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு ஏஐ தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம் இந்த வீடியோவில் சந்தோஷம் என்ற அற வார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது சந்தோஷம் நம்மை மகிழ்வித்தல் மகிழ்வித்தல் பிறரை நேர்மறை எண்ணங்களை பரவ விடுதல் சந்தோஷம் நம்மை மகிழ்வித்தல் பிறரை மகிழ்வித்தல் நேர்மறை எண்ணங்களை பரவ விடுதல் சந்தோஷம் என்பது நாம் செய்கின்ற ஒரு செயலால் அல்லது நமக்கு விருப்பமானதை பெறுவதால் கிடைக்கும் மகிழ்ச்சி சந்தோஷமான மனநிலை அல்லது சூழல் நம்மை மட்டுமில்லாமல் பிறரையும் மகிழ்விக்க வல்லதாக இருக்கும் இருக்க வேண்டும் சந்தோஷமான சூழல் கொடுக்கின்ற நேர்மறை எண்ணங்கள் நம்மிடமிருந்து மற்றவர்களுக்கு பரவிக்கொண்டே இருக்கும் அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் காம்கேர் சாப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் கேர் கே புவனேஸ்வரி